அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள அங்கோலா நாட்டின் அதிபர் ஜோவா மனுவேல் கோன்கால்வ்ஸ் லோரென்கோவுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாரம்பரிய முறைப்படி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் வரவேற்றனர். முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை அங்கோலா அதிபர் ஏற்றுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் அங்கோலா அதிபர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தியதுடன் பார்வையாளர் புத்தகத்தில் கையெழுத்திட்டார். அங்கோலா அதிபரின் இப்பயணத்தின் போது இரு நாடுகளிடையே பாரம்பரிய மருத்துவம், விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.